ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Nextgen அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிக சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த வருடம் எப்படி இருக்க போகுது என்பதை பார்க்கவிருக்கிறோம். அனைவருக்கும் உளங்கனிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தில் உதகமாகி சந்திரன் வந்து ரோகிணியில் வந்து பயணிக்கவிருக்கிறார். இந்த வருடம் பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறவிருக்கு என்பதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் பொது பலன் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் மட்டும் இல்லை, தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய பராபவ வருடமும் கொஞ்சம் சுமாரான வருடமாக இருக்குது. இயற்கை பேரிடர்கள், அதே போல் சீற்றங்கள், பஞ்சபூதங்கள் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக அவங்க வந்து சரியாக இயங்காத நிலை. ஏன்னா எப்போ மழை வரும் எப்போ வெயில் அடிக்கும்னு தெரியாது. இந்த டிசம்பர் எண்ட்லேருந்தே ஜனவரி ஸ்டார்டிங்லேருந்தே நம்மளுக்கு ஒரே அரசியல் பரபரப்பு காணப்படும் சொல்லலாம். அரசியலில் வந்து ஒரு நல்ல ஒரு காரசாரமான விவாதங்கள். ஏன்னா எலெக்ஷன் டைம் ரொம்ப எந்த கட்சி ஜெயிக்கும், பழமை வாய்ந்த கட்சிகள் பலம் குறைவதும் புதிய கட்சிகள் வந்து பலம் பெருகுவதும் அதிகரித்து காணப்படும். கூட்டணி கட்சிகள் யார் எப்போ யாரோட கூட்டணி சேருவாங்க, இங்கே மட்டும் இல்லை உலகளாவிய அளவில் அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா ராகு வந்து கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருக்கும் பொழுது அரசியல் அரசியல் துறை சார்ந்த தலைவர்கள் அவங்களுடைய ஆரோக்கியம், ஆயுள், அவங்க பர்சனல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக ஒவ்வொரு செயலையும் அவேராக இருக்கணும். அவர்கள் பேருக்கு களங்கம் ஏற்படுற வகையில் ரொம்ப செயல்கள்லாம் ஏற்படும். நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய இந்த பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் வந்து இப்போ அடுத்து குரு டிரான்சிட் ஆவார், கேது அங்கே போய் எண்டில் சேருவார். அந்த குரு அந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் மிகப்பெரிய மாறுதல்கள் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். உலகளாவிய அளவுலையும் நம்ம நிறைய இந்த செலிப்ரிட்டிகளுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசியல் துறை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் என்ன போடு போடுறாரு, யாருக்கு எப்போ வேலை போகும், யார் எப்போ வந்து வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும்லாம் பார்த்துருக்கோம் உலகளாவிய அளவில். அதனால் இப்போ வரக்கூடிய நாட்களில் அடுத்த ராகு கேதுவும் வந்து டிரான்சிட் நம்மளுக்கு வந்து மகரத்துக்கும் கடகத்துக்கும் போக இருப்பதனாலையும் வறட்சி, அதே போல் நிறைய வந்து ஒரு உடல் நல குறைபாடு, புது புது மருந்துகள்லாம் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் நோய்கள் நிறைய வந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நம்ம எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். தொழிலாளர்கள் புரட்சி செய்வதும், முதலாளிகளுடைய கை ஓங்குவது, அதே போல் மக்கள் வந்து எல்லாத்துக்குமே ஒரு திண்டாட்டம் ஏற்படக்கூடியது, விலைவாசிகள் அதிகரிப்பது, இதெல்லாமே காணப்படும். உற்பத்தி சார்ந்த துறையெல்லாம் வந்து இப்போ ரொம்ப டெவலப் ஆகும். ஏற்றுமதி இறக்குமதி துறைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாயம் ரொம்ப செழிக்கும்லாம் விவசாயத்துக்கு நம்மெல்லாம் வந்து ரொம்ப ஆதரவு கரம் நீட்டணும். ஏன்னா விவசாயம் செழித்தாதான் அனைத்து துறையுமே சிறக்கும். கால்நடை வளர்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வந்து இந்த கிரக மாறுதல்கள்லாம் நம்மளுக்கு ஒரு தாக்கங்கள்லாம் கொடுக்காம இருப்பதற்கு விவசாயிகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யணும்.
அப்போ கோ சம்ரக்ஷணம், பசுக்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் என்ற உதவிகள்லாம் செய்யும்பொழுது இந்த கிரக தோஷங்கள் நம்மளை ஒன்றுமே செய்யாது. இந்த ராகுக்கு இது டிரான்சிட்டில் போகிறது, சனி குரு வந்து இந்த பிரளய ராசியில் இருப்பதெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த கருப்பாடுகளை வாங்கி கொடுக்கும்பொழுது நம்ம முன்னோர்களின் ஆசைகளை வந்து சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். இனி பன்னிரு ராசிகளுக்குமான சிறப்பான பலன்களை துல்லியமாக தனித்தனி பதிவுகளாக காணலாம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் சிம்மத்திற்கு வந்து ஒரு நியூட்ரலாக கடந்து வந்துடலான்னு சொல்லலாம். அஷ உங்களுக்கு அஷ்டம சனி அஷ்டம சனி நிறைய பயமுறுத்தியாச்சு. இந்த வருடம் எப்படிமா இருக்கும்னா கடந்து வரலாம். ஏன்னா எதையும் கடந்து வரக்கூடிய ஒரு மன வலிமை, ஆத்மா வலிமை சிம்மத்துக்கு உண்டு. சூரியன் அதிபதி இல்லவா, நிறைய தொழில் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், பெண்கள்லாம் ரொம்ப போய் பாசெல்லாம் வச்சுட்டு இப்போ வந்து மோசம் போகக்கூடாது. பெண்கள் எளிதில் சீக்கிரம் வந்து இதில் இருக்கிறவங்க ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்லலாம் போய் மாட்டிக்குவீங்க, ரொம்ப கவனம். அது ஐம்பது வயதை தாண்டினாலும் வீட்டில் ஒரு அன்பு கிடைக்கல, வெளில யாருன்னா அன்பா பேசிட்டா அவங்கள மாதிரி வருமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு போய் உட்காந்துடக்கூடாது. இந்த காலத்தில் எது உண்மை எது பொய் எது போலின்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நம்மக்கிட்ட தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்மளை மாதிரி பத்து பேர்கிட்ட பேசுகிறாங்க, நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். அதனால் எது உண்மை எது போலின்னு அது ஆண் பெண் இருவருக்குமே சொல்லி வைக்கிறது. ஏன்னா பொண்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க, அப்போ நாங்கம்மான்னு ஆண்கள் வந்துடக்கூடாது. எல்லோருமே இந்த காலகட்டம் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். எதிர்த்தரப்புக்கிடையே ரொம்ப ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கூடுதல் விழிப்புணர்வு. படிக்கும் மாணவர்கள் லௌகிக விஷயங்களை இப்போ நிறைய நாட்டம் போகும், அதையெல்லாம் கடந்து வந்துடணும். நீங்கள் நல்லா ஒரு படம் பாட்டு இருக்கு இல்லையா, நம்ம முதல்வன் படத்தில் லைஃப்பில் ஜெயிச்சா லைஃப்பில் ஜெயிச்சா பொண்கள் தானாக தேடி வரும், அதுதான் ஞாபகம் வைக்கணும். ஏன்னா ஆரம்பத்தில் நம்மளுக்கு குரு பதினொன்றுல இருந்து கொஞ்சம் நம்மளுக்கு சனி கொடுக்கக்கூடிய பலவிதமான இன்னல்களையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் நீக்கி கொஞ்சம் நடமாட வைப்பார். ஏற்கனவே ஏழில் ராகுவும் லக்னத்தில் கேதுவும் இருந்து ராகு சோதனையையும் கேது வந்து டெய்லியும் டே டு டே லைஃப்பில் வச்சு நம்மளை செய்யுது. எதையுமே செய்ய முடியாமல் நம்மளை அப்படியே வந்து ஒரு மாய வலையில் மாட்ட வைக்கணும்னு பார்க்குது. அந்த மாய வலையை அறுத்து தோன்றக்கூடிய நல்லது யோசனை ஏறுதோ இல்லையோ மூளைக்கு தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் தான் இருது. அதையெல்லாம் கலைந்து நம்ம வந்து மெடிடேஷன் யோகா மூலம் நம்மளை நாமளே புனரமைத்து வெளியே வரணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்தில் உச்சமாகக்கூடிய குருவை சனியை பார்க்கும். அப்போ நம்ம இருக்கக்கூடிய சூழலை இப்போ இதே நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னம், ஒரு கடக லக்னம், ஒரு கன்னி லக்னம், ஒரு விருச்சிக லக்னம், ஒரு மீன லக்னம், ஒரு மகர லக்னமாக இருக்கீங்கன்னா தொழிலில் நல்லா வந்து ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷனு, நல்ல ஒரு மைக்ரேஷனு, ஒரு நல்ல ஒரு பண வருவாய், ஒரு ஆன்மீக சம்மந்தமான ஒரு டூரு, இதெல்லாம் போ பண்ணக்கூடியதும் இருக்குது. ஒரு சிலர்லாம் ஒரு ஐம்பது வயதை கடந்தவங்கலாம் கொஞ்சம் நல்லா வந்து மூவ் ஆன் பண்ணுறதுக்கு இருக்குது. அறுபது வயசுக்கு மேலே இருக்குன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் எதையும் முயற்சி பண்ணாதீங்க. மாணவர்கள்லாம் கொஞ்சம் படிப்பில் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு என்றைக்குமே வந்து வீண் போகாது. உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு காலகட்டத்தை எடுத்துக்கொண்டு வரோம். இப்போ வந்து சனி இருக்கும்பொழுது நம்ம யாரும் வந்து நம்மளுக்கு வந்து ஆதரவாக இல்லை, அன்பு தரல, நம்மளுக்கு எதுவும் கிடைக்கலன்னு பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு நிறைய திறமை இருக்கும், ஆனால் திறமைக்கு கீழே தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதையெல்லாம் பக்குவமாக எடுத்துக்கொண்டு இந்த டைமில் இது நடந்தாகணும்னு நினைக்காம பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வோடு, சகிப்புத்தன்மையோடு, ரெண்டில் இருக்கக்கூடிய சனி டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு டெஸ்ட்டு வச்சுக்கிட்டே இருப்பார். பொறுமையோடு அதை கடந்து வரும்பொழுது நமக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் காத்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்த பிரச்சனை தானாக போயிடும். அடக்கமாக இருந்தால் பிரச்சனையே வராது. தான தர்மங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய கெடுதியும் வந்து சிறப்பான பலன்களாக மாறிடும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ஓம் பைரவாய நமக அப்படின்னு உச்சரிக்கக்கூடியவர்கள், சிவபுராணம் படிக்கக்கூடியவர்கள், பைரவர் வழிபாடு தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில் செய்யக்கூடிய சிம்மம் மிக சிறப்பான வெற்றியை காணும். சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.